நாங்க நன்றாக விளங்கிக் கொள்ளணும் ஆண்களுக்கு ஒரு வெள்ளி மோதிரம் மட்டும் தான் அனுமதி ஒரே ஒரு வெள்ளி மோதரம் அதற்கு மேலான கழுத்துல வெள்ளி செயின் போடலாம் கையில வெள்ளி காப்பு போடலாம் மேலான பெரியார்களே சகோதரர்களே காதுல அந்த அந்த காது பூ மாதிரி அந்த தோடு அது போடலாம் மார்க்கத்துல அனுமதி இல்ல ஆனா இப்பொழுது நாங்க பார்க்கலாம் சர்வசாதாரணமாக சில வாலிபர்கள் இதையும் மீறி பெண்கள் மாதிரி முடிய வளர்க்கலாம் எவனோ தன் வளர்த்தான் என்பதற்காக அதை விட ரொம்ப ஆச்சரியம் என்னண்டா யாராவது யாரொத்தர் செஞ்சுக்காருந்த கண்ணை மூடிக்கொண்டு காலத்துல முழுக்கால் சௌசர் குறவோ அதுல கூட ஆங்காங்கே கிழிஞ்சிருக்கும் இருக்கும் அதை பெட் போட்டு கொண்டு தான் போறது ஆனா இப்ப காலம் மாறி இப்ப கிழிஞ்சதை யாரும் அல்ல இப்ப பாக்கலாம் சௌசர்ல கிட்ட ஒரு ஓட்டை உண்டு அது வேணும் பிச்சு போடுறது மேலான பெரியார்களே சகோர்களே இதற்கு ஏதாவது அர்த்தம் நீக்கின்ற தேனுங்க உத்தரட்டே ஒரு வகையான அர்த்தமும் இல்லை ஏன் இப்படி செய்றீங்க என்ன செய்ய இப்படித்தான் மேலான பெரியார்களே அன்பிற்குரிய கனவான்களே சகோர்களே எது செய்யறோம் அதற்கு பின்னாலே ஏதாவது அர்த்தம் இருக்குதான் அர்த்தமே இல்லாமல் சில ஆண்களும் சில பெண்களும் செய்து கொண்டிருக்கிறாங்க நாங்கள் சில விடயங்களை நன்றாக நாங்க ஆராய்ந்து பார்க்க முன்ன எங்களில் பலர் அதற்குள்ள நாங்கள் வீழ்ந்துதான் இருக்கோம் உதாரணமாக சொல்லி அந்த அது சிலவேல முட்டுக்காலை விட கொஞ்சம் மேலாளும் இருக்கும் எங்கட சில சகோதரர்கள் அதை போட்டு கொண்டு வந்து சொல்லுவாங்க அப்ப யாராவது நீங்க இதை போட்டு கொண்டு தொழுகிறீங்களே என்று கேட்டா ஹராம் அந்த கேட்பார்கள் ஆண்களுக்கும் அவுரத் இருக்குது பெண்களுக்கு இருக்கிற மாதிரி சிலவேல தன்னுடைய மனைவி ஃபுல் பேஸ் கவர் இவர் திரிக் கோட்டர் உடுத்து கொண்டு போவாரு அந்த பார்க்கிற நேரத்தில் எப்படி இருக்கும் மனைவிய புல்லா மறைச்சி பேஸ் கவர் பண்ணி இவர் திரிக் கோட்டர் போட்டு கொண்டு போறாரு ஆனா முழு முட்டுக்கால் மறைந்தால் பத்துவாவுடைய அடிப்படையில் கூடும் ஆனா தக்குவா ஊக்காது அவ்வளவு நல்லதில்ல ஆனா செலவேல மச்ச வந்து தொழுகிறாரு அவருடைய முட்டுக்கால் சுரந்திருந்தால் தொழுகையும் கூடாது அவ்வாறு திறப்பது ஹராம் எப்படி பெண்களுக்கு அவுரத்திற்குதோ அதே மாதிரி ஆண்களுக்கும் சொப்புள் முதல் முட்டுக்கால் மூடுவது அது கட்டாயம் அவசியம் மற்றவர்களுக்கு முன்னால மீரான பெரியார்களே சகோதரர்களே நாம் எதை என்றால் எங்களை அறியாமல் அவர்களுடைய கல்ச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்குள்ள ஊடுருவி வந்து இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம் பொபே சாப்பாடு ஒரு காலத்துல சகன் பிளேட் இப்ப பொஃபே வச்சுட்டாங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து பிரச்சனை இல்லை ஆனா அதுல பல மிஸ்யூஸ்கள் நடக்குது ஒன்று எங்களுக்கு தேவையான அளவை மட்டும் வச்சு கொண்டா பரவாயில்லை அந்த இடத்துல ஒரு பதினைந்து ஐட்டம் இருந்தால் அவைகள் அனைத்தையும் அந்த பிளேட்டை வச்சு கொண்டு போறது பாதிய சாப்பிடுறது பாதிய கொண்டு போய் கொட்டுறது மேலான அந்த கணேஷாக வலித்து சாப்பிட மிக முக்கியமான ஒரு சொன்னா அந்த இடத்துல மீறப்படுகின்றது எங்கள நாட்டிலும் பரவாயில்ல அலமது இல்ல அநேகமா நாங்கள் கை விரல்களால சாப்பிடுகின்றோம் ஆப்பிரிக்க நாடுகள்ல அது மொரோகோ போன்ற அந்த லிபியா போன்ற அந்த ஈஜிப்ட் போன்ற அநேகமான நாடுகள் உள்ள இஸ்லாமியர்களுக்கு கையால சாப்பிடவே தெரியாது அவங்களுக்கு அந்த காரம் அவங்களுக்கு அந்த போக் தான் வேணும் போக் இருந்தா தான் அவர்கள் சாப்பிடுவாங்க நாம் எதை சொல்ல வாரோம் அந்த கை விரல்களால சாப்பிடுவது சொன்னா மாத்திரம் அல்ல எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு துவாவும் கிடைக்குது அபுதாவுதல பதிவாக இருக்கிற சகைஹான் அகதீர் நபி அவர்கள் சொன்னார்கள் மண் அக்கலசி கசாத்தின் சும்மா லஹிசாஹா சகுலுலகு அத்தக கல்லாஹும் என்னன்னா யாராவது ஒரு தட்டையில சாப்பிட்டு அந்த தட்டையை வழித்து சாப்பிட்டால் அந்த பிளேட் அந்த தட்டை அவரை பார்த்து கூறுகின்றது நீ சைத்தானிடமிருந்து என்னை பாதுகாத்ததைப் போன்று அல்லாஹ் உன்னை நரகத்திலிருந்து இருந்து இது என்ன சாதாரணமான ஜோ எவ்வளவு மிக முக்கியமான ஒரு துவா இந்த மாதிரி நாங்க கையால சாப்பிடாததின் காரணமாக அந்த துவாவுலிருந்து நாங்கள் தூரமாக்கப்படுகின்றோம் சிலவேல இன்னும் சில இடங்கள்ல அங்க பிளேட்டும் உட்கார்றத்துக்கும் ஏற்பாடு செஞ்சிருப்பாங்க வெற்றி சாப்பிடுறதுக்கு ஏற்பாடுகள் இருக்காது அதனால நின்று கொண்டே சாப்பிடுவாங்க நின்று கொண்டு சாப்பிடுவதை நவியவர்கள் தடுத்திருக்கிறார்கள் நின்று கொண்டு குடிப்பதை நவியவர்கள் தடுத்திருக்கிறார்கள் சில நேரங்களில் நபி அவர்கள் நின்று கொண்டு குடித்ததாகவும் சில அதிர்ஷ்டல்ல வருது நாங்க அது ஒரு நிர்பந்தத்துக்கு பாவிக்கலாம் ஒரு இடம் கீழே உட்கார முடியாது கடும் சேரு சகதி நீர் உட்காருவதற்குரிய ஏற்பாடு இல்ல அல்லது ஒருவருக்கு முட்டுக்கால மடிக்கல அவருக்கு கீழே உட்கார பரவாயில்லை மேலான பெரியார்களே சகோதரர்களே ஆனால் எங்களில் பலர்களுக்கு நான் நின்று கொண்டு சாப்பிடுறது கூடாது என்ற உணர்வு வருதில்ல நின்று கொண்டு குடிக்கிறேன் என்ற அந்த உணர்வு வருதில்ல நான் பிளேட்ல போட்ட பாதிய டப்பில் போய் கொட்டுகின்றேனே இது ஹராம் இது வீண்வரியம் என்ற உணர்வு வருதில்ல மேலான பெரியார்களே சகோர்களே இப்படியே நாங்க பார்த்தோம் அண்டா எங்கள ஆண்கள் பெண்கள்ட எங்களை அறியாமல் அவர்களுடைய அந்த கல்ச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறது முந்தியோர் காலத்துல எங்கட பெண்கள் அநேகமாக அந்த சுடிதார் தான் காலம் மாறி எங்களோடவங்களும் எங்கட பெண்மணிகளும் அங்க டெலி உடுப்பாங்க இன்னும் சிலர்கள் லெகின்ஸ் கொடுப்பாங்க உள்ள அடை பிரச்சனை இல்லை கூதலுக்காக குளிருக்காக தாராளம் உடுக்கலாம் ஆனால் வெளியிலே தெரியக்கூடிய ஆடை ஆண்களுடைய ஆடை எப்படி அமையோனும் சரியாவுல பெண்களுடைய ஆடை எப்படி அமையோனும் சரியாவுல வந்திருக்கிறது பெண்களுக்குள்ள அணிகலன்களை ஆண்கள் அணியல நான் ஏற்கனவே சொல்வேன் அதாவது ஆபரணம் அணியிறது பெண்களுக்கு உள்ளது அவங்க நகை போடுறது காதுப்பு போடுறது மாடை போடுறது காப்பு போடுறது பெண்களுக்கு அனுமதி ஆனால் ஆண்கள் பெண்களை மாதிரி ஆபரணமோ ஆடையோ அணிந்தால் நபி அவர்கள் ஷபித்திருக்கிறாங்க

அந்த அந்த ஒழுக்க விழுமியங்கள் உள்ளது தான் பெரியவர்களுக்கு சிறியவர் மரியாதை செய்கிற அவருக்கு கொஞ்சம் கண்ணியமாக நடந்து கொள்ற இப்பேறி கொண்டு போவது ஆசிரியர் மாணவன் உம்மா மகள் எந்தெந்த பாகுபாடு எல்லாம் தேவையில்லை இந்த வித்தியாசம் எல்லாம் தேவையில்லை எல்லாத்துக்கும் ஈக்குவல் ரைட் நீங்க மிச்சம் குணிய தேவல்ல நீங்க மிச்சம் பணிய தேவையில்லை என்றெல்லாம் ஆங்காங்கே சப்தங்கள் வந்து கொண்டிருக்கிறது மேலான பெரியார்களே அன்பிற்குரிய கனவான்களே சகோதரர்களே ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னால மூத்தவர்கள் ஐம்பது அறுபது வருடத்திற்கு மேற்பட்டவர்கள்ட்ட கேட்டா தெரியும் அந்த நேரத்தில் எங்களோட உம்மா பாப்பா எல்லாம் ஓ லெவல் ஏ லெவல் படிச்சு இல்ல அவங்க படித்தது மூணாம் வகுப்பு நாலாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு தான் அதற்கு தான் ஓ லெவல் ஏ லெவல் யூனி இப்ப மாஸ்டர் பிஎச்டி டி எல்லாம் இப்ப தான் வந்திருக்கு ஆனால் அவர்கள் இந்த கல்விகளை படிக்கல ஆனா அழகான குணங்களை படிச்சு தந்தாங்க நல்ல பண்புகளை படிச்சு தந்தாங்க மற்றவர்களை எப்படி மதிக்கணும் மற்றவர்களுக்கு முன்னால் எப்படி அமரணும் வீட்ல ஒரு பெண் பெரிய பிள்ளையாக ஆசிச்சா அந்த பெண்ணுடைய ஆடை எப்படி அமையணும் வீட்டுக்கு மகரம் அல்லாத யாராவது வந்தா நீங்க எப்படி நடந்து கொள்ளணும் இந்த எல்லா விடயங்களையும் அந்த காலத்தில் உள்ளவர்கள் சொல்லி தந்தாங்க பெற்றோர்களை தயவு செய்து நீங்க தவறா நினைக்காதீங்க இத சொல்லிக் கொடுக்க எங்களுக்கு நேரம் இல்லை அவங்களுக்கு நாங்க நல்ல ஸ்கூல் நல்ல காலேஜ் படிப்புக்கு முழு ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்ததோட அவங்களுடைய ஸ்கூலுக்கோ மதரசாவுக்கோ அனுப்பினா எங்கட பெற்றோர்கள் நினைக்கிறாங்க இதெல்லாம் அவங்களோட வேலை மாஸ்டர்ஸுடைய டீச்சருடைய மதரசால் உள்ள ஆளின்களுடைய உஸ்தாத்மார்களுடைய வேலை மட்டும் நினைக்கிறாங்க மேலான பெரியார்களே சகோதரர்களே சின்ன வயதுல வீட்டுல வளரும் பொழுதே சொல்லி கொடுக்கணும் யாராவது மகள் வந்தா நீங்க காலுக்கு மேல காலை போட்டு கொண்டு உட்காந்து ஹாய் ஒன்று உட்காந்து இருக்கிறீங்க வீட்டுக்குள் எப்படியும் உடுப்புகள் உடுக்கலாம் சில பேர் குறை ஆடைகள் அவளுடைய அதாவது உடலிலேயே உள்ள சில பாகங்கள் வெளியில தெரியும் ஆனா அந்த பெண் சாதாரணமாக கணக்கே இல்லாமல் அந்த பெண் அவட வேலையை செஞ்சு கொண்டிருப்பார் அவட கம்ப்யூட்டர்ல அவட மொபைல் போன்ல அல்லது அவட புக்ல ஏதாவது செஞ்சு கொண்டிருப்பார் ஒரு கணக்குமே இல்ல ஏன் இதெல்லாம் இதனுடைய பாரதூரத்தை நம்முடைய பெற்றோர்கள் சரியாக அல்ல சிலர் சொல்லிக் கொடுக்கல நபி அவர்களுக்கே நூற்றுக்கு நூறு ரைக்களுக்கு முன்னால தன்னுடைய கால நீச்சி உட்காரையிலும் ஆனா சரித்திரத்தில் வருதுமன் தனக்கு பக்கத்தில் அமர்ந்திருக்கிறவருக்கு முன்னால நபி அவர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய காலை நீட்டி அமர்ந்ததை பார்க்கப்படவே இல்லை நூத்துக்கு ஆயிரம் நபி அவர்கள் நபி அவர்கள் நபி அவர்களே சொல்லுவாங்க நான் முன்னால நடந்தா பின்னால என்ன தொடர்ந்து வராதீங்க எனக்கு என்னமோ மாதிரியாக இருக்குது ஆனா இன்றைக்கு செல்வந்தர்களோ அரசியல் உள்ளவர்களோ அவங்க முன்னால போன படைப்பட்டாலும் பின்னால வரணும் மேலானரிய கனவான்கரே சகோதரர்களே மூத்தவர்களும் பெரியவர்களும் மதிக்கணும் ஆசிரியர்களை கண்ணியப்படுத்தும் இரக்கத்துடைய இறக்கைகளை உங்களுடைய வாப்பாவுக்குமாக நீங்க விரித்து கொடுங்க இன்றைக்கு செலவேல வாப்பா பேசினா மகனும் பேசுற வாச அதத்தினா மகள் பயமுறுத்தவே உம்மாக்கு பயம் மகள் எதையாவது செஞ்சிருவாவோ தெரியா வாப்பாவுக்கு பயம் மகனை கூடுதலாக நான் எச்சரித்த எதையாவது செஞ்சிருவானோ தெரியல்ல வெளிநாடுகள்ல கூடுதலாக இருக்குது நேரத்திலேயே அந்த ஸ்கூல்கள் சொல்லி கொடுத்துருவாங்க ஏசினா வாப்பா ஏசினா உங்களை திட்டா உடனடியா போன் நம்பரை கொடுத்துருவாங்க நீங்க போன் பண்ணுங்க எங்க நாட்டுடைய சில குடும்பத்தினர்கள் இன்று வரைக்கும் யூகே ல கனடா போன்ற நாடுகள்ல ஜெயில இருக்கிறாங்க ஏன் பிள்ளையை அடித்ததனால அகற்றினதனால மேலான பெரியார்களே அன்பிற்குரிய கனவான்களே சகோதரர்களே இன்று உலகத்தில் என்ன பேசப்படுது என்றால் ஆசிரியர் மாணவர் என்ற பாகுபாடு வாப்பா பிள்ளை என்ற பாகுபாடு பெரியவர் சிறியவர் என்ற பாகுபாடு எல்லாம் தேவையில்லை எல்லோருக்கும் ஈக்குவல் ரைட் இருக்குது என்று தன் பேசப்படுது மேலான பெரியார்களே சகோதரர்களே இதெல்லாம் இஸ்லாமிய ஒழுக்க விழுமியங்களுக்கு மாற்றம் மாற்றம் எங்கட உமா அலம் எங்களுக்கு படிச்சு தந்தாங்க எங்களுக்கு சொல்லி தந்தாங்க அவர்கள் அறிவு அந்த அளவுக்கு இருக்கல்ல இங்க எங்கட பெற்றோர்கள் நல்ல படிச்சு இருக்கிறாங்க ஆனா பிள்ளைகளுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி கொடுப்பது குறைவோம் அல்லது சொல்லி கொடுப்பதற்குரிய தைரியம் வருதில்லை ஏன் சிலவேல மகன் திருப்பி கேட்பானே வாப்பா நீங்க செய்றீங்க தானே அதுதான் பெரிய தவறு நாங்க எங்களை சீராட்சி நாங்க எங்களை சரியாட்சி நாங்க சரியாக நடந்தோம் என்றால் மகன் எங்களை எதிர்த்து பேசலாம் ஒருபடி மேல் ஏறி எதையாவது திருப்பி கொடுத்தா முதல்ல சொல்றது ஐநோ எனக்கு தெரியும் வாப்பா கூட காலம் அந்த காலம் இப்ப இருக்கிற உலகம் அது வேற உலகம் பாப்பா உங்களுக்கு விளங்காது உங்களுக்கு விளங்காதுன்றே சொல்லுவார்கள் மேலான பெரியார்களே அன்பிற்குரிய கணவான்களே சகோதரர்களே எதிர்த்து என்ற அடித்துல வருது அப்துல்லாஹிப் சௌ அல்லாஹோ அன்ஹூ அவர்கள் ஒருவரை காணுகிறார் அவர் கரண்டுக்கு கீழால ஆடை அணிந்திருக்கிறார் சொன்னாரோ அவங்களோட கொஞ்சம் தூக்கி அவர் உடனடியாக கேட்டாரு உங்களோட சாரமும் படித்து தானே இருக்குது நீங்களும் உங்களோட சாரத்தை உயர்த்தி கொள்ளுங்களேன் என்று கேட்டாரு அப்துல்லாஹிபுல்லாம் சொன்னார்கள் உங்கள மாதிரி இல்ல தம்பி நான் இமாம செய்கின்றேன் என்னுடைய முட்டுக்காடுக்கு கீழான கரண்டைக்கு மேலால் இல்லாதது அதாவது முள்ளு மாதிரி மெலிந்ததாக இருக்குது ஒள்ளியாக இருக்குது அதை மறைக்கத்தான் நான் இப்படி கொஞ்சம் சாரத்தை கீழாக்கி வச்சிருக்கிறேன் என்று சொல்லி ஹதரத் அப்துல்லாஹிம் மசோதரதையெல்லாம் சொல்லி முடிக்கல நான் அவங்களுக்கு கேள்விப்பட்டு சாட்டையாக அடிச்சாங்க பெரியவர்கள் திருத்தி தந்தாத அந்த கருத்து நீங்க பிடிவாதமாக இருக்கிறல்ல இந்த ஆண்கள் பெண்கள் இருபது இருபத்தி ரெண்டு வயசுல திருமணம் முடித்ததோட சில வாப்ப உம்மார் மகன் நீங்க முடிவெடுங்க மகன் நீங்க முடிவெடுங்க என்ன தெரியும் அவங்களுக்கு முடிவெடுக்க மேலான பெரியார்களே அன்பிற்குரிய கனவான்களை சகோதரி படிச்சுட்டு வந்திருப்பாங்க தான் ஜோப் செய்வாங்க அவர்களே சில நேரத்தில் சொல்லுவாங்க எங்கட பர்சனல் எங்கட பெமிலி லைஃப் நீங்க தலை போடாதீங்க நாங்க முடிவெடுப்போம் முடிவெடுத்தனுடைய பாரதூரம் ஒரு ஐந்து பத்து வருஷங்களுக்கு பின்னால தான் விளங்கும் மேலான பெரியார்களே அன்பிற்குரிய கனவான்களே சகோதரர்களே பெரியவர்கள் மூத்தவர்கள் அறிஞர்களை மதிக்கணும் அப்துல்லாஹிபு அப்பாஸ் ரவி அல்லாஹோ அன்போ வயதில் சிறியவர் அவர் அவசரமா பேசு அவருடைய சேனத்துடைய பிடியை கையால பிடிச்சு கொள்றாங்க சேனம் கால வச்சு அதிரிசோன்னார்கள் தனக எப்பி ரசூல் இல்ல ரசூல் உடைய சிறிய சந்தையுடைய மகனே தூரம் நீங்க கிட்ட வராதிங்க நீங்க இதை செய்யாதீங்க

மேலான பெரியார்களே சகோதரர்களே இந்த மாதிரியான வரலாற்று சம்பவங்களை படிக்கணும் அதற்குரிய நேரம் காலம் அநேகமாக வேற வேற வேலைகள்ல கழிது சோசியல் மீடியாவுல பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல இன்ஸ்டாகிராம்ல அதுல வார செய்திகளை பார்க்கிறது அத பறக்கிறது அதை மற்றவர்களுக்கு ஷேர் பண்றது சில ஊர்கள்ல சில மஸ்ஜிதுகள்ல கிளாஸ் நடக்கும் தப்தீர் கிளாஸ் நடக்கும் ஆனா அங்க வந்து பார்த்தா ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் தான் இருப்பாங்க மேலான பெரியார்களே சகோர்களே நான் எதை சொல்லிக் கொள்வாரேன் நேரமும் ஆகிவிட்டது எதை சொல்லிக் வாரேன் என்றார் எப்படி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணக்க வழிபாடுகள்ல குடும்ப வாழ்க்கையில எப்படி முன்மாதிரியாக இருந்தார்களோ அதே மாதிரி சமூக வாழ்க்கையில எங்களுடைய நடை உடை பாவனைகள்ல எங்கட பழக்க வழக்கங்கள்ல எங்களுடைய இஸ்லாமிய நாகரிகங்கள்ல நாங்கள் எப்படி நடந்து கொள்ளணும் என்பதை பற்றியும் மிக தெளிவாக சொல்லி சூரத்து நூறுடைய கடைசி ചേല hey, நபியுடைய சபையில இருந்தாலும் நீங்க எழுந்தி போற கட்டம் வந்தா நீங்க அனுமதி கேட்டு கொண்டு போங்க அந்த ஆயத்தை சொல்வதற்குரிய நேரம் இல்ல அதனுடைய வருது உங்களுக்கு நீங்க முக்கியமான ஒரு வேலையாக வெளியில போக தேவைப்பட்ட அந்த சபையிலிருந்து சும்மா எழும்பி போகாதீங்க நபீடத்தில் அனுமதி பெற்றுக் கொண்டு போங்கு சொல்லிவிட்டு இறுதியில் அல்லா கூறகன் தான் உத்தரவுக்கு அவருடைய கட்டளைக்கு அவருடைய வழிமுறைக்கு அவர்கள் மாற்றமாக நடக்குகின்றார்களோ அவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்கட்டும் உலகத்தில் பயங்கரமான ஒரு சோதனை வரும் அல்லது மருமையில பயங்கரமான வேதனை வரும் சில நேரங்களில் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த சோதனைகள் இந்த நபியுடைய அழகான ஒழுக்க விழுமியங்களை நாகரிகங்களை நபியுடைய சொன்னாக்களை கணக்கெடுக்காமல் அதுல கவனஹீனமாக இருப்பதின் மூலமாக இருக்கலாம் என்றாலும் அது மிகையாக ஆகாது மேலான பெரியார்களே அன்பிற்குரிய கணவான்களே சகோதரர்களே அதனால் எப்படி நாங்க அமல் அறிவாத வணக்க வழிபாடு மற்றவைகள் அதரத்திற ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி செல்லம் அவர்களுடைய அவருடைய அறிவுரைகளை ஏற்று பேணி நடக்குகின்றோமோ அதே மாதிரி நம்முடைய அன்றாட பழக்க வழக்கங்கள் நடை உடை பாவனைகள் ரசூலுல்லாஹி சல்லாஹோ அலேஹி சல்லம் அவருடைய சுண்ணாக்களை பின்பற்றினோம் என்றால் சோதனை இருந்து பாதுகாக்கப்படுவோம் அல்லாஹுடைய உதவியும் இன்ஷா அல்லாஹ் வரும் அந்த அடிப்படையில வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தோஃபிக்ஷேவானாக ஆகவே அல்லாஹ் நம் எல்லோருடைய பாங்குடைய மன்னிப்பாயாக நம்முடைய பெற்றோர்கள் உற்றார்கள் உறவினர்கள் உலகத்திலுள்ள உலகத்தில் இஸ்லாமிய ஆண்கள் பெண்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக விசேஷமாக பிளஸ்தீன செலவாளக்கூடிய நம்முடைய உறவுகளை பாதுகாப்பாயாக கிட்டத்தட்ட ஒரு வருடத்தை நெருங்கி கொண்டிருக்கின்றது யாவா அங்கே நடக்கிற அந்த யுத்தத்தில் முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுப்பாயாக உனக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த யூத பயங்கரவாதிகளை பூண்டோடு முட்டாக அழித்து ஒழித்து அவர்கள் படிப்பினை பெறக்கூடிய அளவுல உன்னுடைய குதிரத்தை காட்டி விடுவாயாக நம் எல்லோருடைய முடிவை நல்ல முடிவு وحاكي نماني ورسلكم جنة الفردوس والسرقة صدر الواياسة آمين آمين يا رب العالمين ورحمة يا أرحم الراحمين والحمد لله رب العالمين